ஓம் நம சிவாய, சிவாய நம. தேவ் தமிழ் ஆஸ்ட்ரோ டிவி நேயர்களுக்கு என் அன்பு கலந்த வணக்கம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு இந்த பதிவை கேளுங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். இருபது பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கு உண்டான சனி பெயர்ச்சி பலன்களை நம்ம பார்த்து வரோம். அந்த வரிசையில் இப்பொழுது துலாம் ராசிக்கு உண்டான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். துலாம் ராசி அன்பர்களுக்கு சித்திரை மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்கள். விழுவதெல்லாம் எழுவதற்கே என்று நம்பும் நீங்கள் எதிர்நீச்சல் போட்டு பழகியவர்கள் அருவி நீர் போல அதிர்ந்து பேசாமல் பனிநீர் போல பாசமாய் பேசுவீர்கள். தர்மம் நியாயத்தின் பக்கம் நிற்கும் நீங்கள் பாதிக்கப்பட்டவர்களின் துன்பத்தில் பங்கெடுத்து கொள்வீர்கள். இதுவரை உங்கள் ராசிக்கு நான்காம் வீட்டில் அமர்ந்த சனி பகவான் இப்போது திருக்கணித பஞ்சாங்கப்படி இருபது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை உள்ள காலகட்டங்களில் ஐந்தாம் வீட்டில் அமர்வதால் நல்லதே நடக்கும். யோக பலன்கள் இப்பொழுது அதிகரிக்கும். சனி பகவான் இப்போது உங்களின் ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் அமர்வதால் குடும்பத்தினருடன் அமர்ந்து சிரித்து பேசி மகிழக்கூடிய இனிய நிலை உருவாகும். பூர்வீக சொத்து பிரச்சனை முடிவுக்கு வரும். இனி பண வரவு அதிகரிக்கும். வீட்டை கட்டி முடித்து கிரக பிரவேசத்தை கோலாகலமாக செய்வீர்கள். உங்களை கண்டும் காணாமல் சென்ற உறவினர்கள் நண்பர்கள் இனி வலிய வந்து பேசுவார்கள். ஐந்தாம் இடத்தில் சனி அமர்வதால் குழந்தை பாக்கியம் இப்பொழுது கிடைக்கும். பிள்ளைகளிடம் கண்டிப்பு காட்டாமல் தோழமையாக பழகுங்கள். சில நேரங்களில் உங்கள் உள்மனதில் எதிர்மறை எண்ணங்கள் உருவாகும். யோகா தியானம் மூலம் சரி செய்து கொள்ளுங்கள். இனி வலி நீங்கி வலிமை கூடும். தாய்மாமன் அத்தை வகையில் அலைச்சல்கள் இருக்கும். புதிய சொத்து வாங்குவீர்கள். வாகன வசதி பெருகும். சனி பகவான் உங்களின் இரண்டாம் வீட்டை பார்ப்பதால் இடம் பொருள் ஏவல் அறிந்து பேசுவது மிகவும் நல்லது. சில நேரங்களில் உங்களை அறியாமல் உணர்ச்சி வசப்பட்டு பேசுவீர்கள். கண்ணை பரிசோதித்து கொள்வது நல்லது. அக்கம் பக்கத்து வீட்டாரிடம் அளவாக பழகுங்கள். அனாவசியமாக யாருக்கும் எந்த உறுதிமொழியும் தர வேண்டாம். சனி பகவான் உங்களின் ஏழாம் வீட்டை பார்ப்பதால் மனைவிக்கு கை கால் வலி, மரத்து போவதல், மறதி வரக்கூடும். மனைவியுடன் வீண் விவாதங்கள் வந்து போகும். சனி பகவான் உங்களின் லாப வீட்டை பார்ப்பதால் ஷேர் மூலம் உங்களுக்கு பணம் வந்து சேரும். சனி பகவானின் நட்சத்திர சஞ்சாரம் உங்கள் தனாதிபதியும் சப்தமாதிபதியும் செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திரத்தில் சனி பகவான் செல்வதால் இக்காலகட்டத்தில் உங்களுக்கு திடீர் பண வரவு உண்டு. அரசு அதிகாரிகள் உதவுவார்கள். இழுபறியாக இருந்த வேலைகள் இப்பொழுது முடியும். நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நீங்கள் நிறைவேற்றுவீர்கள். மூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஏழு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை ராகு பகவானின் சதயம் நட்சத்திரத்தில் சனி பகவான் செல்வதால் இக்காலகட்டத்தில் திடீர் திருப்பம் உண்டாகும். சொத்து வாங்குவது விற்பதில் இருந்த தடைகள் நீங்கும். திருமணம், சீமந்தம் போன்ற சுப நிகழ்ச்சிகளால் வீடு களை கட்டும். வெளிநாட்டில் இருப்பவர்களால், ஹிந்தி தெலுங்கு பேசுபவர்களால் ஆதாயம் அடைவீர்கள். நல்ல நிறுவனத்திலிருந்து வேலைக்கு அழைப்பு வரும். உங்கள் மூன்று மற்றும் ஆறாம் வீட்டாதிபதியான குரு பகவானின் பூரட்டாதி நட்சத்திரத்தில் சனி பகவான் செல்வதால் ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை உள்ள காலகட்டங்களில் உங்கள் முயற்சிகள் பலிதமாகும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கப் பெறுவீர்கள். எதிர்பார்த்த உதவிகள் இப்பொழுது கிடைக்கும். மூத்த சகோதர வகையில் நன்மை வந்து சேரும். புது வீடு கட்டி குடிப்போவீர்கள். பழைய கடன் பிரச்சனைகள் கட்டுக்குள் வரும். என்றாலும் விபத்து, வீண் சந்தேகம், இனம் தெரியாத கவலைகள், மறைமுக எதிர்ப்புகள், வீண் பழி வந்து செல்லும். இல்லத்தரசிகளே, குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். கணவர் உங்களின் வேலைகளை பகிர்ந்து கொள்வார். மாமியார் மாமனார் உங்களை பெருமை பேசுவார்கள். அலுவலகம் செல்லும் பெண்களை வேலை சுமை, மன உளைச்சலிருந்து விடுபடுவீர்கள். கல்யாண பேச்சுவார்த்தையில் முன்னேற்றம் தரும். கனவு தொல்லை, தூக்கமின்மை வரக்கூடும். நாட்டமில்லாமல் இருந்து வந்த உயர்கல்வியில் இனி ஆர்வம் பிறக்கும். நீங்கள் எதிர்பார்த்தபடி வேலை கிடைக்கும். வியாபாரிகளுக்கு பற்று வரவு உயரும். பழைய சரக்குகள் விற்று தீரும். அடிக்கடி விடுப்பில் சென்ற வேலையாட்கள் இனி உங்களுக்கு முழு ஒத்துழைப்பு தருவார்கள். வாடிக்கையாளர்களின் ரசனைகளை புரிந்து கொண்டு கொள்முதல் செய்ய பாருங்கள். கூட்டுத் தொழிலில் புதிய பங்குதாரர்கள் அறிமுகமாவார்கள். விளம்பர சாதனங்களை சரியாக பயன்படுத்தி விற்பனையை அதிகப்படுத்துவீர்கள். ஏற்றுமதி, இறக்குமதி, கடல்வாழ் உயிரினங்களால் ஆதாயம் உண்டு. ஏஜென்சி, புரோக்கரேஜஸ் மற்றும் கல்வி நிறுவனங்களால் லாபம் அடைவீர்கள். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த புது ஒப்பந்தங்கள் இப்பொழுது கையெழுத்தாகும். உத்தியோகஸ்தர்களே, அதிகாரிகளே ஆச்சரியப்படும் சில கடினமான வேலைகளையும் எளிதாக முடித்து காட்டுவீர்கள். கேட்ட இடத்துக்கே மாற்றம் கிடைக்கும். சம்பளம் அதிகரிக்கும். கணினி துறையினருக்கு வெளிநாட்டிலிருந்து ஒப்பந்த அடிப்படையில் பணிகள் கிடைக்கும்.
இந்த சனிப்பெயர்ச்சி குழப்பங்கள் தடுமாற்றங்களில் இருந்து விடுபடுவதுடன் வெளிவட்டாரத்தில் செல்வாக்கையும் தருவதாக அமையும். உங்களுக்கு பரிகாரம் பாண்டிச்சேரிக்கு முன்புள்ள பஞ்சவாடியில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ ஆஞ்சநேயரை அனுசம் நட்சத்திரத்தில் நடைபெறும் நாளில் சென்று வணங்குங்கள். உயர்கல்விக்கு கல்வி கட்டணம் செலுத்த முடியாமல் தவிக்கும் மாணவ மாணவியரின் படிப்புக்கு உதவுங்கள். நீங்கள் நினைத்தது நல்லபடியாக நடந்தேறும். அன்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ஒரு கிளிக் பண்ணி சின்னதாக ஒரு சப்போர்ட் கொடுங்க. நன்றி, வணக்கம்.